ஒரு மனிதர் அல் இமாம் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மஹுல்லா அவர்களிடம் ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத ஆயுன், எமது இறைவா, எமது மனைவிமார்களிலிருந்தும் எமது சந்ததிகளிலிருந்தும் கண் குளிர்ச்சியை எங்களுக்கு தருவாயாக என்று ஆயத்துக்கு விளக்கம் கேட்டார்கள். கண் குளிர்ச்சி என்கிறது என்ன? அது துனியா விலையா ஆஹிரா விலையான்னு கேட்டார்கள். அதற்கு பதிலளிக்கும் ஹசனுல் பஸ்ரி ரஹ்மஹுல்லா, இல்லை, இது துனியாவிலே இருக்கும் கண் குளிர்ச்சி. அது என்னவென்றால், ஒரு அடியான் தனது பிள்ளை அல்லாவுக்கு வழிபடுவதை காண்பதாகும். ஒரு முஃமினுக்கு அவனுக்கு நேசமாக இருக்கும் பிள்ளைகள் அல்லாஹ்வுடைய வழிபாட்டிலே இருப்பதை காணும்போது ஏற்படக்கூடிய சந்தோஷத்தை போன்று கண்குளிர்ச்சியை போன்று வேறு எதுவும் இல்லை என்றார்கள். ஃபத்ஹுல் பாரியில் ஹாஃபிது பின் ஹஜர் ரஹ்மஹுல்லா இதனை பதிவிட்டுள்ளார்கள்.